ஹலோ அன்பு உறவுகளே, உங்களுக்கு இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று வித்தியாசமாக காட்ட போகிறேன். அதாவது எங்களோட பழக்க வழக்கங்கள் எப்படி இந்த நாட்டில் மாற்றப்படுகிறது, எந்த அளவுக்கு அது ஆஹ், ஒரு ஆஹ், ஒரு சட்டபூர்வம் இல்லாதது எப்படி சட்டபூர்வமாக மாற்றப்படுகிறது என்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, இதுதான் எல்சிபி ஒன்ற இடம் தான். இங்கே வந்து மதுபானங்கள் விற்கிற இடம். அதாவது பிராண்டி, விஸ்கி, பியர் எல்லாம் விற்கிறோம். இது ச அரசு அஹ், ஒரு ஒன்டாரியோ கவர்மெண்ட், அதாவது ப்ரொவின்சியல் கவர்மெண்டால் நடத்தப்படுகின்றது. இது இப்போ லாஸ்ட் ஃபியூ ஃபியூ வீக்ஸுக்கு முதல் ஸ்ட்ரைக் பண்ணவே இப்போ திறந்துருக்கு. இதுதான் இது இதில் இதுதான் இங்கே விற்கிறது. இது லாங் டைம் ரைட். நான் ஒரு புதுசாக என்ன ஒன்று காட்ட போகிறேன்னு பாருங்க. பாருங்க, இது ஒரு பிளாசா. இந்த பிளாசாக்குள்ள தெரியுது கானா கபானாண்டு வேற தான் காட்ட போகிறோம். இந்த கானா கபானா இருக்குல்ல, இது கஞ்சா கடை. இது கஞ்சா கடை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கனடா அரசாங்கத்தால் மெஜாரிட்டியால் வாக்கெடுத்து இந்த கஞ்சா கடை அரசாங்கம் நடத்தலாம்னு சொல்லி, லீகல்னு சொல்லி. அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முதல் இல்லீகல், அதுக்கு பிறகு நீங்கள் லீகலாக வேண்டி குடிக்கலாம். கம்மா இருக்குது, ஜூஸாக இருக்குது, ஸ்மோக்கிங்காக இருக்குது, கன வகையில் வேரைட்டியை வெரைட்டி ஆஃப் ஐட்டமாக விற்கணும். இதுக்கு உள்ளுக்கு நான் உங்களுக்கு கொண்டே காட்டுறேன் எப்படி விற்கணும்னு பாருங்கள். கஞ்சா கடை இது இன்றைக்கு கனடாவில் லீகல். இந்த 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 நாங்கள் இருக்கிற இந்த சின்ன ஒரு ஒந்த ஒரு அதாவது இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பாப்புலேஷனில் தான் இந்த நகரம். இந்த நகரத்திலேயே மூன்று கடை இருக்குது. ரைட், உள்ளுக்கு போக போகிறேன். நான் மேலே குடிக்கிறேன் இல்லை, எனக்கு அது அது அதனால் நான் உள்ளுக்கு போய் படம் எடுத்து காட்டுறது போக போகிறோம். பாருங்கள், இதுதான் அவசரம் அவசர ஆப்ரேஷன். என்ன எத்தனை மணிக்கு துவைப்பேன், எத்தனை மணிக்கு பூட்டிடுவோம் பாருங்க. இதுதான் கடை எப்படி இருக்குது, நகை கடை மாதிரி இருக்குது. முழுக்க ஸ்மோக்ஸுகள். No? That's it.